வணக்கம் மாணவர்களே, நம்ம இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கேட்கப்பட்ட இந்த கேள்வியை சால்வ் பண்ண போகிறோம். கூடவே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேட்கப்பட்ட இந்த கேள்வியையும் சால்வ் பண்ண போகிறோம். அடிப்படையில் இந்த ரெண்டு கேள்விகளும் ஒரே பேட்டர்னில் அமைஞ்ச கேள்விகள் தான். இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இப்போது இந்த ரெண்டு கேள்வியும் பார்க்குறப்ப பார்த்த உடனே ஏதாவது ஒரு ஒற்றுமை தெரியுதான்னு பாருங்கள். நமக்கு பார்த்த உடனே இங்கே denominator one plus x square, இங்கே one plus four x square. ஆக்சுவலாக இந்த ஃபோர் எக்ஸ் ஸ்கொயருங்கிறத டூ எக்ஸ் ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாம். இங்கே எல்என் ஒன் ப்ளஸ் டூ எக்ஸ்னு இருக்குது. இங்கே ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கிறதுனால மேலே வந்து லாக் ஒன் ப்ளஸ் எக்ஸ்னு இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் காமனாக இருக்குது. எது எதெல்லாம் வித்தியாசப்படுதுன்னு பார்த்தா லிமிட் இங்கே ஜீரோ டு ஒன்னாக இருக்கிறது, இங்கே ஜீரோ டு ஒன் பை டூவாக இருக்குது. இங்கே எட்டுங்கிற நம்பர் இருக்குது, இங்கே இல்லை. இங்கே லாக் கொடுத்துருக்காங்க, இங்கே எல்என்னு கொடுத்துருக்காங்க. அது நேச்சுரல் நேச்சுரல் லாக்ரதமிக். எனிவே நமக்கு வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ரெண்டுக்கும் ஒன்று தான். இதெல்லாம் ஒரு காமன் பேட்டர்னில் தான் இந்த ரெண்டு கேள்விகளும் இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. சால்வ் பண்ணுற மெத்தடும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. இப்போ நமக்கு இங்கே இந்த கொஷினை சால்வ் பண்ணுறதுக்கு இங்கே பாருங்கள், கீழே வந்து ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது, பகுதியில் இருக்கிற ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் மேலே டிஎக்ஸ். இதுதான் நமக்கு வந்து கொடுக்கப்பட்ட ஹிண்ட்டு. இந்த மாதிரி இருந்தாலே கீழே ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு இருந்தாலே நம்ம போக வேண்டிய substitution x equal to tan theta. So x equal to tan தீட்டானா one plus X squared வந்து ஒன் ப்ளஸ் tan square தீட்டாவாகும். இங்கே இந்த டிஃப்ரென்ஷியல் டிஎக்ஸ் ஆனது டிஎக்ஸுங்கிறது tan தீட்டாவை வயப்படுத்தினா secant square theta d theta. One plus tan square theta வந்து சீக்கன் ஸ்கொயர் தீட்டா. ஸோ இது இது கேன்சல் ஆகிடும். ஸோ டினாமினேட்டரில் உள்ள எல்லா உறுப்பும் கேன்சல் ஆகிடும், நியூமரேட்டரில் மட்டும்தான் டேர்ம்ஸ் இருக்கும். இதுதான் வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட ஹிண்ட். அதே போல் இங்கே நம்ம போக வேண்டிய சப்ஸ்டியூஷன் என்ன அப்படின்னா two x equal to tan theta. இந்த சப்ஸ்டியூஷன் தான் நம்ம இங்கே போகணும். இப்போ முதல்ல நம்ம ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கேட்கப்பட்ட இந்த கேள்வியை வந்து நம்ம சால்வ் பண்ணுவோம். இப்போ இங்கே கொடுத்த இன்டெக்ரலை ஐன்னு வச்சுப்போம். சப்ஸ்டியூஷன் நம்ம போக வேண்டிய substitution x equal to tan theta. One plus x square பார்த்து மேலே டிஎக்ஸ் இருந்தால் இந்த சப்ஸ்டியூஷன் போகலாம். ஸோ டிஎக்ஸுங்கிறது tan தீட்டாவை டிஃபரன்ஷியேட் பண்ணால் secant square theta d theta. சரி, அடுத்து நம்ம லிமிட்ஸ் என்னவாக மாறும்னு பார்ப்போம். எக்ஸில் லிமிட்ஸ் வந்து ஜீரோவும் ஒன்று இருக்குது. அப்போது இங்கே தீட்டாவில் லிமிட்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். இப்போ எக்ஸுக்கு பதிலாக ஜீரோ போட்டால் தீட்டா வந்து tan inverse zero, tan inverse ஜீரோங்கிறது zero தான். எக்ஸுக்கு பதிலாக ஒன்று இருந்ததுன்னா தீட்டா வந்து டேன் இன்வர்ஸ் ஒன்று, டேன் இன்வர்ஸ் ஒன்றுங்கிறது பை பை ஃபோர். தேர்ஃபோர் சப்ஸ்டியூஷனுக்கு அப்புறம் I equal to integral ஜீரோங்கிறது zero தான், ஒன்றுங்கிறது pi by four, எட்டு log of one plus tan theta divided by one plus tan square theta. இங்கே dx க்கு பதிலாக secant square theta d theta. So இப்போ one plus tan squareங்கிறது secant square. So secant square cancel ஆயிடுச்சு. நமக்கு இருக்கிறது வந்து I equal to integral zero to pi by four eight log of one plus tan theta d theta. Therefore, I equal to integral zero to pi by four eight log one plus tan theta into d theta. அடுத்து இதை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி போகலாம். ரொம்ப ஃபெமிலியரான இந்த property integral zero to a f of x dx equal to integral zero to a f of a minus x dx. அந்த ப்ராப்பர்ட்டி இங்கே யூஸ் பண்ணால் integral zero to pi by four eight log of one plus, so இந்த ப்ராப்பர்ட்டி படி இங்கே நம்ம a minus x இருக்க வேண்டிய இடத்துல a minus xனா இங்கே தீட்டா இருக்க வேண்டிய இடத்துல pi by four minus theta போடணும். Therefore tan pi by four minus theta into d theta. இப்போ I equal to numerical value எட்டை வெளியே எழுதிக்கலாம். Integral zero to pi by four log one plus, இப்போ tan pi by four minus theta இருக்குது. இதுக்கு ஒரு ஃபார்முலா நமக்கு தெரியும், trigonometric formula tan A minus B equal to Tan A minus tan B divided by one plus tan A tan B. இங்கே ஏக்கு பதிலாக pi by four, பிக்கு பதிலாக தீட்டா இருக்குது. Tan pi by ஃபோருங்கிறது ஒன்று மைனஸ் பிக்கு பதிலாக theta. So tan theta, one minus tan theta divided by இங்கே one plus tan pi by ஃபோருங்கிறது ஒன்று, இங்கே tan பிங்கிறது tan theta. Therefore one plus tan theta into d theta. இப்போ நம்ம இதை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணலாம். இங்கே சிம்பிளிஃபை பண்ணுனா இப்போ இந்த ஒன் plus tan தீட்டாவை இங்கே மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்னா one plus tan theta இங்கே plus ஒன்று மைனஸ் tan theta கிடைக்கும். கீழே ஒன் plus tan theta இருக்கும். ஸோ இங்கே இங்கே tan theta plus tan theta minus tan theta cancel ஆகிடும். ஸோ நமக்கு கிடைக்கிறது two by one plus tan theta. So நம்ம இந்த log of இந்த டேமை சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு கிடைக்கிறது two by one plus tan theta. Therefore I equal to eight into zero to pi by four log of, இப்போ நம்ம இங்கே சிம்பிளிஃபை பண்ணி கிடைச்சது வந்து two by one plus tan theta, two by one plus tan theta into d theta. சரி, இப்போ ஃபர்தராக எப்படி இதை சிம்பிளிஃபை பண்ணுறது அப்படின்னா, இப்போ நம்ம இங்கே ஒரு லாகரிதமிக் ப்ராப்பர்ட்டி ஒன்று யூஸ் பண்ணலாம். என்னன்னா லாக் இங்கே m by n ஃபார்மில் இருக்குது. M by n equal to log m minus log n. அதுபடி இதை I equal to எட்டு into zero to pi by four log of இதை log of two minus log of one plus tan theta, இந்த ஹோல் திங்குக்கும் d theta போட்டுக்கலாம். இப்போ அடுத்து ரெண்டு இன்டெக்ரலாக இதை ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஸோ எட்டுங்கிறது இங்கேயும் வரும், இந்த டேமுக்கும் வரும் இல்லையா? ஸோ ரெண்டு இன்டெக்ரலாக எழுதுனா எட்டு into zero to pi by four log two into d theta ஒரு integral minus eight into integral zero to pi by four log of one plus tan theta into d theta. So ஃபர்தராக இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இந்த டேமை கவனிங்க. இந்த டேம் வந்து நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, I start பண்ணோம் இல்லையா, அங்கே இங்கே கவனிங்க, I equal to integral zero to pi by four eight into log of one plus tan theta d theta. So minus eight into integral zero to pi by four log of one plus tan theta d theta. இதுதான் I. Therefore இதை மைனஸ் ஐன்னு சொல்லலாம். Therefore I equal to eight into integral zero to pi by four log two d theta. இப்போ இந்த ரெண்டு பக்கமும் நம்ம ஐயை ஆட் பண்ணால் two I equal to log two, அது ஒரு நம்பர் தான், வெளியே எழுதிக்கலாம், eight log two integral zero to pi by four d theta கிடைக்கும். Therefore two I equal to எட்டு log two integral zero to pi by four d theta கிடைக்கும். இப்போ இதை நமக்கு இங்கே ஒரு இன்டகிரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சிம்பிளான ஒரு கேன்சலேஷன் போய்க்கலாம். Therefore I equal to four log two, இதை இன்டகிரேட் பண்ணால் d theta பண்ணால் theta. So upper limit pi by four, lower zero equal to four log two. இங்கே அப்பர் லிமிட் சப்ஸ்டிட் பண்ணால் pi by four, lower limit zero minus zero. Therefore இதை நம்ம உள்ளே மல்டிப்ளை பண்ணுனா ஃபோர் ஃபோர் கேன்சல் ஆகிடும், பை லாக் டூ கிடைக்கும். இப்போ நம்ம கொஷினுக்கு போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பை லாக் டூங்கிறது ஆப்ஷன் டி சரியான விடையாக இருக்குது. இப்போ நீங்கள் அடுத்த கேள்வியை தொடர்றதுக்கு முன்னாடி வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த சப்ஸ்டியூஷன் இதே ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம்.
இப்போது ரெண்டாயிரத்தி பதினாலில் கேட்கப்பட்ட இந்த கேள்வியை சால்வ் பண்ணுவோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஹிண்ட்டுனால one plus four x square அதை டூ எக்ஸ் ஹோல் ஸ்கொயருங்கிறதுனால நம்ம போக வேண்டிய சப்ஸ்டியூஷன் என்ன அப்படின்னா two x equal to tan theta. So two dx equal to secant square theta d theta. Therefore dx க்கு பதிலாக secant square theta by two d theta. சரி, லிமிட்ஸ் என்னவாக மாறும் அப்படின்னா எக்ஸில் ஜீரோவும் ஒன் பை டூவும் இருந்தால் தீட்டாவில் எக்ஸில் ஜீரோவாக இருக்கும்போது two into zero zero, therefore tan inverse G tan inverse zero தான் theta, tan inverse zero zero. சரி, எக்ஸ் ஒன் பை டூவாக இருக்கும்போது டூ எக்ஸ் ஒன்னாக இருக்கும். அப்போது tan inverse ஒன்றுங்கிறது தான் தீட்டா பை பை ஃபோராக இருக்கும். ஸோ இதை நம்ம ஐன்னு எடுத்துக்கிட்டால் சப்ஸ்டியூஷனுக்கு அப்புறம் கிடைக்கிறது I equal to integral zero to pi by four ln of one plus tan theta divided by one plus tan square theta into dx க்கு பதிலாக secant square theta by two d theta. So இது one plus tan squaredங்கிறது secant square theta. Therefore நமக்கு என்ன இருக்குன்னா இந்த ஒன் by two முன்னாடி எழுதிக்கலாம், ln of one plus tan theta இருக்கும். Therefore I equal to one by two integral zero to pi by four ln of one plus tan theta d theta. போன கணக்குக்கும் இந்த கணக்கும் கம்பேர் பண்ணால் இந்த நம்பர் மட்டும்தாங்க வித்தியாசமாக இருக்கும், வேறு எந்த வித்தியாசமும் இருந்திருக்காது. இப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த ப்ராப்பர்ட்டி படி இதை one by two integral zero to pi by four ln of one plus tan pi by four minus theta எழுதிக்கலாம் இன்ட்டு d theta. So இதை வந்து tan a minus பியில் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம். For I equal to one by two integral zero to pi by four ln of one plus இந்த tan pi by four minus தீட்டாவை ஃபார்முலா படி எக்ஸ்பேண்ட் பண்ணால் tan pi by four ஒன்று minus tan theta, tan பிங்கிறது tan theta divided by one plus tan pi by four ஒன்று tan theta.
ஸோ இங்கே நம்ம ஒரு இந்த ப்ராக்கெட்டை மட்டும் சிம்பிளிஃபை பண்ணோம். இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணால் one plus tan theta plus one minus tan theta divided by one plus tan theta. Therefore, plus tan theta minus tan theta cancel ஆயிட்டா two by one plus tan theta. So, இங்கே I equal to one by two integral zero to pi by four ln of two by one plus tan theta d theta இருக்கும். So, இதை I equal to one by two integral zero to pi by four ln of, இங்கே பாருங்க சிம்பிளிஃபை பண்ணி கிடைச்சது two by one plus tan theta, two by one plus tan theta d theta. So இங்கே நம்ம ஃபர்தராக லாகரிதமிக் ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணோம் இல்லைங்களா? அதை யூஸ் பண்ணி integral zero to pi by four, இதை ரெண்டு இன்டெக்ரலாகவே எழுதிடலாங்களா? Ln two d theta, அடுத்து m by n னா மைனஸ் log n இல்லையா? Minus integral zero to pi by four ln of one plus tan theta d theta. So நம்ம ஏற்கனவே போன கணக்கில் பண்ண மாதிரியே log m by n அதை யூஸ் பண்ணி log m minus log n எழுதலாம். இப்போ நம்ம இதை ரெண்டு இன்டெக்ரலாக எழுதிக்கிட்டோம். முன்னாடி ஒரு ஒன் by two இருக்குது. ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு இப்போ இந்த டேமை கவனிங்க. நம்ம கணக்கு ஆரம்பித்த இடம் I equal to one by two integral zero to pi by four ln of one plus tan theta d theta. இதுதான் நமக்கு இங்கே கிடச்சிருக்கு. ஸோ இதை நம்ம இந்த ஒன் by டூவை இங்கே மல்டிப்ளை பண்ணியிருந்தால் இதை ஐன்னு சொல்லலாம். தேர்ஃபோர் இதை மைனஸ் ஐன்னு போட்டுக்கலாம். I equal to one by two, இந்த ஒன் by two இங்கே மல்டிப்ளை பண்ணணும், இங்கேயும் மல்டிப்ளை பண்ணணும். இங்கே மல்டிப்ளை பண்ணுறப்ப இது ஐ, இங்கே zero to pi by four ln two d theta. இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம வந்து ஐயை ஆட் பண்ணால் two I equal to ln டூங்கிறது number தான். ஸோ அதை வெளியே எழுதிக்கலாம். Integral zero to pi by four d theta. Therefore two I equal to Ln டூவை வெளியே எழுதிக்கலாம், பை டூ, அது கான்ஸ்டன்ட் தான். Integral zero to pi by four d theta. இப்போது ln two divided by two, இதை நம்ம இன்டெகிரேட் பண்ணால் தீட்டா கிடைக்கும். அப்பர் லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணால் pi by four, lower limit zero. So இதை மல்டிப்ளை பண்ணோன்னா pi ln two divided by eight, இது வந்து டூ ஐ. நமக்கு தேவை I. Therefore I equal to pi ln two, இந்த டூவை இங்கே எயிட்டில் மல்டிப்ளை பண்ணால் சிக்ஸ்டீன். இப்போ கொஷின் போகலாம். இங்கே பாருங்கள், pi by sixteen ln two, option C வந்து கரெக்டான விடையாக இருக்குது. ஸோ இதிலிருந்து ஒரே பேட்டர்னில் கூட கேள்விகள் சிறு மாற்றங்களோடு வரலான்னு தெரியுது. ஸோ ஒவ்வொரு இதுலேயும் உள்ள பேட்டர்னில் உள்ள நுணுக்கங்களை வந்து கற்றுக்கிறது ரொம்ப அவசியம். அடுத்த வீடியோவில் இதே போன்று ஒரு கேள்வியோடு சந்திப்போம். வணக்கம்.